சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 7வது திருப்பதிகத்தில் 12வது பாடல் ஆர்த்த பிறவி என தொடங்கும் பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்தளவிலே இந்த பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பொருள் பகிர்கிறேன். இதனுடைய ராகம் ஆனந்த பைரவி, விருத்தம். தெரிந்தளவிலே பாடுகிறேன். பிழை ஏது இருப்பினும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார் பெருமக்கள் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும், ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமோ எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி, காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்க்களைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். ஏத்தி இரும் சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் என்று இங்கே பெண்கள் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்கிறார்கள். அந்த பொய்கையிலே நீராடும் பொழுது, பெண்களெல்லாம் நீராடும் பொழுது ஆர்த்த பிறவி துயர்கட. ஆர்த்தல் அப்படின்னா அசைதல், ஆடுதல் அப்படின்னு பொருள். அப்படி இந்த ஆட நம்ம எவ்வளவு ஆட்டம் போடுறோம், நீருக்குள்ள வந்து அவங்கெல்லாம் துள்ளி விளையாடி கொண்டு இந்த பாடலை பாடுகிறார்கள். அப்ப ஆர்த்த பிறவி, இந்த பிறவியான துயர் கெடுவதற்காக நாம் போய் ஆர்த்து ஆடும் தீர்த்தன். ஒரு நீர்நிலை அப்படின்னு இருந்ததுன்னா கோயிலுக்கும் பக்கத்தில் இருக்கும் பிரம்ம தீர்த்தம், காசி தீர்த்தம், இப்போ விருத்தாச்சலத்தில் இருக்கிறது ஒரு தீர்த்தம். அந்த மாதிரி நீர்நிலைகள் என்றாலே தீர்த்தம் அப்படின்னு அர்த்தம். அந்த தீர்த்தத்துக்கு என்ன பொருள்னா பெருமான் தான் பொருள். தீர்த்தன் அவன். நம்மளுடைய நம்மளுடைய பாவம், நம்மளுடைய ஆணவம், அகங்காரம், தலக்கணம், இதெல்லாம் எல்லாம் பிறவி துயரோடு அறுக்கக்கூடிய பெருமான் தீர்த்தன். நம்மள்கிட்ட இருக்கிற குற்றங்களை எல்லாம் தீர்ப்பவன். அப்படிப்பட்ட அந்த பொய்கையானது சிவபெருமானாக இங்கே பாவிக்கப்படுகிறது. ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். தீர்த்தனை சிவனை சிவலோகனை அப்படிம்பாரு திருநாவுக்கரசு பெருமானார். தீர்த்தனை சிவனை சிவலோகனை அம்பல கூத்தனை அப்படிம்பாரு. அந்த மாதிரி இங்க பெருமான் வந்து மாணிக்க வாசகர் தீர்த்தன் நல் தில்லை, நல்ல தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். இந்த திருச்சிற்றம்பலத்திலே கையிலே தீயை ஏந்தி கொண்டு ஆடுகின்ற கூத்தன், கூத்தாடுபவனுக்கு கூத்தன், தில்லை கூத்தன். அப்படிப்பட்ட கூத்தன் இந்த வானும் இந்த குவளையமும் எல்லோமும், வானுலகம் குவளையம்னா நம்ம வாழ்கின்ற உலகம், இதை இல்லாமல் இருக்கிற எல்லா உலகத்தில் உள்ள பொருட்களையும் காக்கக்கூடிய பெருமான் நம்மளுடைய சிவபெருமான், படைக்கக்கூடிய பெருமான் நம்மளுடைய சிவபெருமான். கறந்தும் அப்படின்னா நீக்குதல்னு பொருள். அப்ப இந்த பிறவியை நீக்கி இந்த ஆன்மாவை வேறொரு உடம்புக்குள் அவன் விடுகிறான். அப்ப கரத்தல் தொழிலையும் அவர்தான் செய்கிறார். காத்தல், படைத்தல், கரத்தல் இதெல்லாம் அவருக்கு செய்வதனால அவர் ஒரு விளையாட்டாக செய்கிறார். அதனால ஒரு விளையாடி, எப்படி கூத்தன் அப்படிங்கிறோமோ அந்த மாதிரி ஒரு விளையாடி அப்படிங்கிறதும் அவருக்கு ஒரு பேர். அவர் ஒரு விளையாட்டாக செய்யறதுனால விளையாடி. இந்த பெண்கள் எல்லாம் வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்க்கலைகள். இப்படிப்பட்ட பெருமானை வார்த்தைகளால நாமெல்லாம் அந்த பெருமானாருடைய புகழ்ச்சியை பேசியும் வலை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய. அதோடு மட்டுமல்ல, பெண்களே நீங்கள் மட்டும்தான் சிவபெருமானை பேசுவீர்களா அப்படின்னு சொன்ன கையில் இருக்கக்கூடிய வலை சிலம்ப இந்த வளையல்களும் சிவசிவா சிவசிவான்னு சத்தம் போட்டுச்சான். வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய அணிகலன்கள், காதில் அணிந்திருப்பது, கழுத்தில் அணிந்திருப்பது, இடையில் அணிந்திருப்பது, அப்படி அவர்கள் உடம்பிலே அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாமே வார்கலைகள், அவைகளும் சிவசிவா சிவசிவா நீங்கள் தான் ஆர்ப்பரவம் செய்வீர்களா நானும் செய்வேன் அப்படின்னு அவங்களும் ஆர்ப்பரவம் செய்ய. அப்படி அந்த பொய்கையிலே நீராடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய அணி குழல் மேல் வண்டார்ப்ப, அழகான கூந்தலின் மேல் அவர்கள் பூவை சூடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பூவிலே இதுவரைக்கும் வண்டுகள் எல்லாம் தேனை உண்டுவிட்டு அதிலே உறங்கிக் கொண்டிருந்தது. இப்ப இவர்கள் அந்த பொய்கையிலே அப்படியும் இப்படியும் குடைந்து அப்படி நீராடும் பொழுது அந்த வண்டுகளும் அந்த பூவோடு சேர்ந்து அப்படி சுத்தும். நம்ம பார்த்துக்கலாம், பூ ஆடும்போது அந்த வண்டும் சேர்ந்து இப்படி இங்கே போச்சுன்னா அங்கே போவோம், இங்கே வச்சுன்னா இங்கே வரும், பறந்துக்கிட்டே கொயின்னு ரிங்காரம் செய்து கொண்டு அப்படி வரும். அதைத்தான் இங்கே சொன்னார், அணிகுழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை. இந்த பொய்கைங்கிறதுல பூக்கள் நிறைந்த அந்த குளம், அந்த நீர்நிலை, அதை இங்க சொல்றார். பூத்திகழும் பொய்கை குடைந்து அப்படியே கையால் இப்படி நீந்தி நீந்திக்கிட்டு இப்படி குடைந்து குடைந்து இப்படி கையை வச்சு அமுக்கி அமுக்கி நம்ம நீந்துவோம் இல்லையா, அதுதான் சொல்றாங்க. பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொன்பாதம். உடையான் அப்படி என்றால் நம்மளையெல்லாம் உடைமையாக கொண்ட பெருமான், அதுக்கு தான் உடையான் பேர்.
நம்ம அடைக்கல பத்துல சொல்லுவார் மாணிக்க வாசகர், அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே, என்னை உடைமையாக கொண்டவனே நான் உனக்கு அடைக்கலம். அப்ப உடைமை அப்படின்னா விற்றுக்கொள்வீர் ஒற்றி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுவாங்க. என்னவை நீ வித்துக்கோ, ஒத்திகைக்கு வேணாலும் வச்சுக்கோ, விற்றுக்கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன்கிற மாதிரி அவர் நம்மளை உடைமையாக கொண்டு விட்டேன், ஆகையினால் நீ என்னை என்ன வேணாலும் செய்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானுக்கு உடையான் என்பது ஒரு பெயர். உடையார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பெருவுடையார் கோயில், மகாதேவ உடையார் அப்படின்னு இந்த உடையார் என்பது பெருவுடையார் அந்த மாதிரி சொல்லக்கூடியது சிவபெருமானுக்கு உள்ள பெயர். நம்மளை எல்லாம் உடைமையாக கொண்டவன், இந்த உலக பொருட்களை எல்லாம் உடைமையாக கொண்டவன் உடையான், நம்மை உடையவன். அப்படிப்பட்ட சிவபெருமானாருடைய பொன் போன்ற பாதம், அந்த திருவடியை நாம் எல்லாம் ஏத்தி, ஏத்துதல் என்றால் வணங்குதல், வணங்கி இரும் சுனை நீர் அப்படின்னா சுனை நீர் என்றாலே அழகு, இரும் சுனை நீர் என்றால் இன்னும் அழகாக இருக்கக்கூடிய இந்த நீர்நிலையில் நாம் எல்லாம் நீராடுவோம் எம்பாவாய் என்ற அளவிலே இந்த பாடலை நமக்கு அருளியிருக்கிறார் மாணிக்க வாசக பெருமான். ஆக இந்த பாடலை நாம் சிந்திக்க வேண்டும் என்றால் இந்த மார்கழி மாதம் முழுக்க நாம் எல்லாம் சிவசிந்தனையில் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு இங்கே அழகாக மாணிக்க வாசக பெருமான் சொல்லுகிறார். முதல் பாடலில் சொல்லும் பொழுது அந்த பெண்ணை வர்ணிக்கும் பொழுது பாடும்போது, அடியே நாங்கள் எல்லாம் விழித்து விட்டோம், நீ மட்டும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்பது போல வன்செவியோ நின்சவிதான் வாழ்த்தடங்கன் மாதே அப்படின்னு சொன்னாரு. இரண்டாவது இதில் பேசும் பொழுது பாசம் பரஞ்சோதிக்கு என்று சொல்லிவிட்டு ராப்பகலெல்லாம் பேசும்போது இப்ப நீ மட்டும் தூங்கிக் கொண்டிருக்கிறியேடி, என்னடி உன்னுடைய தூக்கம் நேரடியாய் அழகான பெண்ணே தூங்கிட்டேயே எந்திரி அப்படிங்கிற அளவுல இரண்டாவது பாடலும் அமைந்தது. மூன்றாவது பாடல் வந்து, அடியே எங்களுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வந்து அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றெல்லாம் நீ சொல்லிக் கொண்டிருப்பாயே, இப்பொழுது என்னடி உனக்கு ஆய்விட்டது, நாங்கள் வந்து நிற்கிறோம், இன்னும் தூங்கிக் கொண்டே இருக்கிறாய், எழுந்திரி என்ற அளவிலே மூன்றாவது பாடல் அமைந்தது. நான்காவது பாடலிலே அடியே காலத்தை எல்லாம் தூங்கி தூங்கி போக்காதே, எழுந்து வா அப்படி என்று நான்காவது பாடலிலே வந்த பெண்கள் எல்லாம் எழுப்பினார்கள். ஐந்தாவது பாடலிலே அதாவது பால் ஊறும் தேன்வாய், தித்திக்க தித்திக்க பேசிக்கிட்டே இருப்பியே எப்ப பார்த்தாலும் சிவபெருமான, அப்படிப்பட்ட நீ அல்லவா இன்னைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறாய், நம்மளுடைய பெருமான் அவருடைய புகழை பாட வேண்டும், எழுந்து வா, நாங்கள் எல்லாம் சிவனே சிவனே என்று கோஷம் எழுப்பி கொண்டு வருகிறோம், இன்னுமா உனக்கு தூக்கம் என்று நான் அந்த ஐந்தாவது பாடலிலே சொன்னார்கள். ஆறாவது பாடலிலே அடியே நான் நாளைக்கு வந்து உங்களை எழுப்புறேன், நீங்க எல்லாம் தூங்கிக்கிட்டே இருக்கீங்க, நான் வந்து எழுப்புறேன்னு சொன்னியடி, நீ மட்டும் இன்னைக்கு தூங்கிக்கிறியே அப்படின்ற ஆறாவது பாடலை எழுப்பினார்கள். ஏழாவது பாடலிலும் அடியே இந்த சிவனுக்கு உண்டான சின்னங்கள் எல்லாம் காலையிலேயே கேட்கிறது. அப்படி கேட்கும் பொழுதே நீ சிவனென்றே இந்த சின்னங்களுடைய ஒளி சங்க சத்தம் கேட்டாலே சிவசிவான் எந்திரிப்பியடி நீ தூங்குறியே அப்படின்னு ஏழாவது பாடல். எட்டாவது பாடலிலே பெருமான் வந்து நீ இன்னமும் தூங்கிட்டு தான் இருக்கியாடி, நாங்களெல்லாம் பரஞ்சோதியாகிய குற்றமில்லாத பெருமானை உயர்ந்த பொருளை நாங்கள்லாம் பாடிக்கொண்டு வருகிறோம், இப்படி உறக்கமாக உறங்கிக் கொண்டே கிடக்கிறியே வாய் திறவாய் அப்படின்னு என்னடியே உன்னுடைய பக்தி தன்மை, எழுந்திரு நம்மெல்லாம் போகலாம் என்று எட்டாவது பாடல். ஒன்பதாவது பாடலில் கோயிலுக்கு வந்து விடுகிறார்கள். பெருமானாருடைய புகழ் எல்லாம் முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே அப்படின்னு பாடுகிறார்கள். 10வது பாடலிலும் பெருமானாருடைய அந்த பாதத்தை, அண்ணாமலையினுடைய சிறப்பை பெருமானாரிடத்தில் அவர்கள் புகழ்ச்சி பாடலாக பாடுகிறார்கள். 11வது பாடலில் அந்த பொய்கையில் குளிக்கும் பொழுது ஐயா வழியடியோம், ஐயா நாங்கள்லாம் உங்களுக்கு வழியடியோம், உன்னுடைய கடலை நாங்கள் பாடினோம், அப்படி எங்களுக்கெல்லாம் அமுது போன்றவனே, வெந்நீரில் ஆடுகின்ற செல்வனே, மடந்தைக்கு மணவாளனே, நாங்களெல்லாம் உய்யும் வகை எங்களுக்கு அருள் செய்வாய் என்று 11வது பாடலிலே அருளினார்கள். இப்போ 12வது பாடலில் இந்த பிறவியான அந்த துயர் நம்மளோட உள்ள நம்மக்கிட்ட இருக்கிற துன்பம், ஆணவம், மற்ற தலக்கணம் அப்படி சொல்லக்கூடிய நம்முடைய ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடியவைகளெல்லாம் இந்த தீர்த்தனாக இருக்கின்ற சிவபெருமானாரிடத்தில் போய் நீராடினோம் என்றால் இவன் எல்லாம் நம்மளுடைய அனைத்து குற்றங்களையும் நீக்கி நமக்கு நன்மையை செய்வார். அப்படிப்பட்ட பெருமான் இருக்க, பெருமான் வந்து நீர்நிலையாக இருக்கக்கூடிய இந்த தீர்த்தத்திலே நாமெல்லாம் நீராடினோம் என்றால் நம்மளை வந்து அவருடைய கறந்தும் விளையாடி நம்மள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கறந்து நன்மைகளை நமக்கு செய்வார் என்று சொல்லி இந்த பொய்கையிலே நீராடி கொண்டிருக்கிறார்கள் பெண்கள். அந்த அளவில் இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் என் பிழையை பொறுத்தருள வேண்டும். நாளைய தினம் நாம் 13வது பாடலை சிந்திப்போம் என்று சொல்லி அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீ என் சிவபாலா சிவா. திருச்சிற்றம்பலம்.